இதை ஃபுல்லாக கட்டுனா எப்படி இருக்க முடியும் ஒரு ஆசை. அந்த ஆசையை வந்து நிறைவேற்றாங்கடா பாய்.
நக்கல் பண்ணார்கள், கேலியாக பேசினார்கள் எல்லாம் இதை பார்த்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இது வந்து எங்களை திட்டம் நிறைவேறிக்கன்னு சொன்னால் voice of anushan ஒரு காரணம். அவரும் இதை வெளிக்கொண்டு வந்த மறைந்திருந்த ஒரு கட்டடத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது voice of anushan அவர்களால். அதுக்கு நான் வந்து 100க்கு 100% ஆதரவை தெரிவித்துக் கொள்வேன்.
மேலுக்கெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை மேலுக்கு. மேலுக்கெல்லாம் மகளே ஒன்றுமே இல்லை, கூரே இல்லை மேலுக்கு. திருப்பி கட்ட வேண்டாம். அப்போ இந்த இடிஞ்சு இடிஞ்சு போகிறா சுவர் எல்லாம். ஆ இஞ்சி பேர் இங்கே பாரு மகளே, இது வந்து சும்மா இருக்கு.
இந்த டெம்பர் எல்லாம்.
அப்போ இவ்வளோ கட்டடம் வந்து கட்டினா சும்மா வேஸ்ட் தானே இப்போ. ஆனால் ரூமெல்லாம் பார்த்துல பெரிய கெம்பஸுக்குள்ள இருக்கிற மாதிரி.